Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை கூற, உன்னிடம் ஒரு மிக முக்கியமான செய்தியை கூற கால் கடுக்க நிற்கிறேன். அதில் ஒரு விஷயம் உள்ளது தங்கமே, உடனே கேட்டுவிடு. உனக்கான பதிவு இது. உனக்கு நல்லது எது என்று உன் அப்பாவாகிய எனக்கு தெரியும் தங்கமே. உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்து நன்மைகளையும் நானே முன்னின்று நடத்தப் போகிறேன். வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் பல இழப்புகளையும் பார்த்த பிறகுதானே நீ வாழ கற்றுக்கொள்கிறாய். யோசித்துப்பார். உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்பதை நான் சொல்வேன் தங்கமே. உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றித் தருவேன் நிச்சயமாக. நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் நீ தைரியமாக நின்றுவிடு. இன்றைய காலத்தில் பொய் பேசியதால் உருவான பகைகள் குறைவுதான், இல்லை என்று சொல்லவில்லை. உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் உனக்கு ஏராளம் ஏராளம். நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது. இனி உனக்கு மகிழ்ச்சி காலம் மட்டும்தான். உனக்கான உன் தேவைக்கான நல்ல செய்திகள் உன்னை மகிழ்விக்கப் போகிறது. போதோ நீ குழப்பத்தில் இருக்கிறாய். நீ ஓடும் ஒவ்வொரு தருவாயிலும் அதனால் வலிகளுக்கு ஆளாவாய். என்ன சொல்லப் போகிறேன் என்று பார்க்கிறாயா? ஒரு விஷயம் உன் கண்முன்னே நடக்கிறது, கிடக்கிறது. அதை எதிர்கொள்ள நினைக்காமல் தப்பித்து ஓட பார்க்கிறாய். தப்பித்து ஓட பார்த்தால் அது உன்னை துரத்தத்தானே செய்யும். நீ ஓடும் ஒவ்வொரு தருவாயிலும் அதனால் வலிகளுக்கு ஆளாகத்தானே செய்வாய். அதற்கு நீ அதை ஏற்றுக்கொள்ளேன். பக்குவப்பட்டு அதை தாண்டித்தான் வாயேன். நிகழ்வு என்ன நடந்தாலும் உன் மனம் தெளிந்த நீரான கடல் போல நிற்கணும். நீ கடல் சீற்றம் போல் பொங்கி வரும் தண்ணி உள்ளே செல்லும். நீ அதை கண்டெல்லாம் பயப்படக்கூடாது. நிமிர்ந்து நில், திடமாக நில். அலையானது உன்னை உள்ளே வெளியே இழுத்து செல்லத்தான் செய்யும். நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. இப்போதைய காலகட்டத்தில் நீ வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கணும். வாக்குவாதம் வேண்டாம். சோகம் உன்னை உருக்குகிறது, துன்பம் உன்னை வாட்டுகிறது. இதை இரண்டுமே உன் வாழ்வில் நிலையற்ற கண்ணாடிதான். இதை கடந்து வாழ பழகிக்கொள்ளேன். இதை கடந்து வாழ பழகிக்கொண்டால் அதைவிட சிறந்த பாடம் வேறு எதுவும் இல்லை. எதிரிகளை துரோகிகளை சந்திப்பதும் எதிர்த்து நிற்பதும் உனக்கு புதிதல்ல.
ஏன்னா நீ சிங்கப்பெண், சிங்கராஜா, கம்பீரமாக இரு. உன் வாழ்க்கை அழகாக மாறும். உண்மை உள்ள இடத்தில் கண்ணீரும் மௌனமும் இருக்கத்தான் செய்யும். பொய் நிறைந்த இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் இருக்கத்தான் செய்யும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு யாரிடமும் பழகிவிடாதே. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகிவிடு. ஏன்னா உண்மையெல்லாம் அழியாத சொத்து, நேர்மையெல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் என்னவென்று தெரியும். உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு. நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது தானே. பழையதை விட்டுவிடு, புதிய ஒன்றை நீ தேர்ந்தெடு. அந்த புதிய ஒன்று ஆனந்தத்திற்கு உன்னை அழைத்து செல்ல வேண்டியது என் பொறுப்பு. நிறைய விஷயங்களில் மறதி இல்லாததால் தான் நிம்மதி என்ற உணர்வு உன்னிடம் இல்லாமல் இருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களை புறக்கணிக்க கற்றுக்கோ ஏன்? உனக்கு பிடிச்ச விஷயங்களையே சேகரிக்க கற்றுக்கோ ஏன்? நீ சந்தோஷத்தை வேறு ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு கவலைகள் சூழ உட்கார்ந்திருக்கிறாய். யோசித்துப்பார், சுற்றியுள்ள இடத்தை பார், உற்றுப்பார். நேற்று நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் இன்றைய நிம்மதியை இழந்து விடுவாய். நேற்றைய நிகழ்வு மறக்க முடியாத நிகழ்வு தான், இல்லை என்று சொல்லவில்லை. அசிங்கப்படுத்தியவர்கள் இன்று நன்றாக இருக்கிறார்கள் என்று நினைக்கிறாயா? யாரோ ஒருவர் மூலம் அவன் இன்று நல்லா இல்லை, அவனுக்கு முடியவில்லை என்ற வார்த்தை நீ செவியில் கேட்டிருப்பாய். இன்றைய நிம்மதியை இழந்து விடக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், நேற்று நடந்ததை நினைத்து கொண்டிருந்தால் இன்றைய நிம்மதியை இழந்து விடுவாய். அப்புறம் நாளைய சந்தோஷம் உனக்கு கேள்விக்குறியாகிவிடும். தெரிஞ்சுக்கோ. என் பிள்ளையின் மனம் ஒன்றும் குப்பை கூளம் அல்ல. தேவையில்லாதவற்றை நீ அடைகாத்து வைத்து கொள்ள. வேண்டாத நினைவுகளை எல்லாம் பறித்துவிட்டு அதை நீ நந்தவனமாக மாற்று. அதில் நல்ல விதைகளை விதைச்சிக்கோ, பூஞ்சோலையாக மாற்று. உனக்கு யாரேனும் துரோகம் செய்து விட்டாலோ தவறிழைத்து விட்டாலோ உன் கர்மா கழிந்து விட்டது என்று நினைத்து சந்தோஷமாக நகர்ந்து செல். இப்போது புரிகிறதா? கடந்த காலத்தை நினைத்தாய், கடந்த காலத்தை கேவலமானது உற்றிடு. எவனோ ஒருவன் திட்டிவிட்டான், எவனோ ஒருவன் அநியாயம் பண்ணிவிட்டான், உன் பணத்தை பிடுங்கிவிட்டான், பொருட்களை இழக்க வைத்து விட்டான், உன் உதவியை நாடி உன்னிடம் இருந்து அனைத்தையும் சென்று விட்டான், வாய் வார்த்தையை விட்டு விட்டான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சிக்கல்கள். கவலைப்படக்கூடாது. அவர்களுக்கு உண்டான பலனை நான் பார்த்து கொள்வேன். ஆனால் நீயோ நடந்தவற்றையெல்லாம் அசை போட்டு கொண்டிருந்தால் நான் என்ன செய்ய முடியும்? யோசித்துப்பார்.
அவர்களுக்கு தண்டனையை நான் கொடுத்து விடுகிறேன். உனது இப்போதைய சந்தோஷத்தை இழந்து கொண்டு இருக்காதே. வேண்டாத நினைவுகளை மறந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். அதனால் தான் கூறுகிறேன், மறதி உனக்கு வேணும். தேவையில்லாததை நினைக்கக்கூடிய மறதி வேணும். பல மறக்க வேண்டிய நினைவுகளை நீ மறந்துவிடு. இனி உனக்கு நல்லது நடக்கும். நான் சொல்வதை கேட்டு நட, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் அப்பா உன்னோடு நான் எப்போதும் வந்து கொண்டேதான் இருப்பேன். ஒரு சிலவற்றை நீ எதிர்த்து போராடத்தான் வேணும். உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்ததாக இருக்கும் என்று நீயே கற்பனை செல்கிறாய், முடிவெடுக்கிறாய். வாய்ப்பு நிறைய இருக்கிறது. உன்னை சரி செய்வதற்கு ஏற்பட்ட நல்ல வாய்ப்பு நிறைய இருக்கிறது. நீயும் அதை பயன்படுத்தத்தான் செய்கிறாய். பட்டை தீட்டினால்தான் வைரம் ஜொலிக்கும் என்பதை மனதில் வச்சுக்கோ. உன் கடமையை மட்டும் செய். நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். நீ நிறைய சோதனைக்குள்ளாகிறாய், ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், நீ வீழ்ந்து விட மாட்டாய். நீ மெல்ல மெல்ல வெல்லப் போவது உறுதி. இனி எல்லாம் ஏற்றம்தான் உனக்கு. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையிலும் வெற்றிகள் வந்து குவியப் போகிறது. கலங்கக்கூடாது. உன்னோடு இந்த சாய் கூட இருக்கிறேன் என்ற உணர்வு இன்று பார் வந்துவிடும் உனக்கு. உன் பிரச்சனைக்கு முடிவு வந்துவிட்டது என்று. வானம் உள்ளவரை இரவும் பகலும் இருக்கத்தானே செய்யும். வாழ்க்கை உள்ளவரை இன்பமும் துன்பமும் இருக்கத்தானே செய்யும். உன் வாழ்வில் எந்த ஒரு துயரம் வந்தாலும் நிலைகுலைந்து உன்னையே தற்காத்து கொள்ள முடியாமல் முடங்கி விடுகிறாய். இந்த உலகில் நிலை என்று ஒன்றுமே இல்லை. கவலைப்படக்கூடாது. நீ என் பிள்ளை, பயப்படக்கூடாது. துணிந்து நிற்கணும். வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் உனக்கு நான் வழிகாட்டப் போகிறேன். அதில் நீ நிச்சயமாக செல்லப் போகிறாய். வெற்றி அடைவதும் உறுதியாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.